வணக்கம்.
வணக்கம் மாஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ணலாம்?
எஸ், எனக்கு ஒரு சின்ன கேள்வி. அதாவது ஜாதகம்லாம் நிறைய பேர் கொண்டு வராங்க, எல்லாம் ஓகே. பட் ஆனா ஜாதகத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடி சம் அதர் செக் பாயிண்ட்ஸ் ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது ஒரு விஷயங்களை இம்பார்ட்டன்டா கன்சிடர் பண்ணணுமா?
ஓகே, சூப்பரான கொஸ்டின். கண்டிப்பா அதுல வந்து மிக முக்கியமான ஒன்று வந்து நம்ம படுக்கக்கூடிய டைரக்ஷன்.
ஓ ஓ
நம்ம படுத்துட்டு இருக்கிற கூடிய டைரக்ஷனே பாதி பேத்துக்கு பாதி வேலையை அங்கேயே முடிச்சிடும். ஸோ அந்த படுத்துட்டு இருக்கிற டைரக்ஷன் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தெரியணும். ஹலோ, வீடியோ ஸ்டக் ஆயிருச்சு. இப்போ வருது. இப்போ வருது. ஸோ அப்போ அந்த பர்டிகுலர் ஸ்லீப்பிங் டைரக்ஷன் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒருத்தருடைய பாதம் எந்த இடத்து எந்த டைரக்ஷனை நோக்கி இருக்குங்கிறது தான் முதல் பாயிண்ட். ஹெட்டு கிடையாது, பாதம். அப்ப பாதம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீ இப்ப எப்படி பாதத்தை வச்சிருக்க, படுக்கும் பொழுது உன்னுடைய பாதம் எந்த டைரக்ஷனை நோக்கி இருக்கிறதோ அந்த டைரக்ஷன் மூலியமாகவே பாதி விவகாரங்கள் நம்ம லைஃப்ல வந்து முடிஞ்சிடும். ஸோ அதுல முதல்ல எடுத்த உடனே இருக்கக்கூடிய டைரக்ஷன், அதாவது ஃபீட் வந்து ஈஸ்டை நோக்கி படுத்து கொண்டிருப்பவர்கள், ஈஸ்ட்னா பக்கா ஈஸ்டா இருக்கணும். காம்பஸ் வச்சு பார்த்தேன்னா உன்னுடைய பாதம் கரெக்டா ஈஸ்ட் டைரக்ஷனை நோக்கி இருந்தால் நீ கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு நிறைய ஆயுசையும் ஆயுசை கொடு அப்படின்னு கேட்கிற.
Okay, great.
அதற்கான கிரகம் யாரு அப்படின்னா சூரியனை. ஈஸ்ட் அப்படின்னாலே சூரியன். ஸோ சூரியன் வந்து லக்னத்தினுடைய காரகர் அப்படிங்கறதுனால உன்னுடைய பாடி, உன்னுடைய ஹெல்த், உன்னுடைய ஆயுஸ் வேணும், நல்லா நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் முதல் கோரிக்கை கடவுள்கிட்ட உனக்கு. சரியா? சரி, இதுவே சவுத் ஈஸ்ட் டைரக்ஷன்ல கால் வச்சு படுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, உன்னோட வீடியோ போயிருச்சு. சவுத் ஈஸ்ட் டைரக்ஷன்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு என்மிட்டி பகை வந்து சேரும். அப்ப பகை என்று கொடுக்கக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா சுக்கிரன். அப்ப நிறைய பேருக்கு சவுத் ஈஸ்ட் டைரக்ஷன்ல படுத்துக்கிட்டு இருப்பாங்க. சார் எனக்கு வந்து பிரச்சனையா பயங்கரமான ஒய்ஃப் எனக்கு மேல இது பயங்கரமா என்மிட்டியில இருக்காங்க, ரொம்ப பகையில இருக்காங்க, எனக்கு வந்து பகை ஏகப்பட்ட பகை நமக்கு வாழ்க்கையில இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு வரவங்களுக்கு முன்னாடி நீ எந்த டைரக்ஷன்ல படுத்துட்டு இருக்க அப்படின்னு கேட்டாலும் அங்கேயே பாதி வேலை முடிஞ்சிடும். சவுத் ஈஸ்ட் டைரக்ஷன்ல படுத்துக்கிட்டு இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்மிட்டி, அதாவது பகை மூலியமாக வரும். அந்த பகையை கொடுக்கக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா சுக்கிரன்.
அதுக்கு அடுத்தது சவுத்துல கால் வச்சு படுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா படுக்கக்கூடாதுன்னு முன்னாடியே நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. சவுத்துல வச்சு படுத்தேன்னா மரணத்தை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம்.
அழைக்கிறோம்.
வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம். அப்ப அவருடைய கிரகம் யாரு அப்படின்னா மரணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய்.
வாய். ஓகே.
அதனால சவுத் டைரக்ஷன்ல கால் வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம கால் வச்சு படுக்கும்போது இன்னொரு இம்பார்ட்டன்ட் திங் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது என்ன அப்படின்னா, காலையில நீ எந்திரிக்கும் பொழுது நீ அந்த டைரக்ஷன்ல தான் தலை வந்து அந்த டைரக்ஷன்ல அந்த டைரக்ஷனை தான் நம்ம பார்ப்போம்.
ஆமா, பார்ப்போம்.
ஸோ சவுத் வெஸ்ட் டைரக்ஷன்ல தலை வைத்து படுப்பவர்கள் பாவத்தை அடிக்கடி செய்து கொண்டிருப்பவர்களாக இருப்பார்கள். பாவம் அப்படின்னா என்ன? தேவையில்லாத பாவங்களை எல்லாம் செய்யறது, திருடுறது, இது மாதிரி நிறைய பாவங்களை செய்து கொண்டிருப்பவர்கள் அந்த சவுத் வெஸ்ட் டைரக்ஷன்ல கால் வச்சு படுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனுடைய கிரகம் யாரு அப்படின்னா ராகு.
Okay okay ஓகே.
அதுக்கப்புறம் வெஸ்ட்ல தலை வச்சு வெஸ்ட்ல கால் வச்சு படுத்துட்டு இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாக்கியம்.
கால் வச்சு படுக்கிறவங்க.
என்ன பாக்கியம்?
ஆ.
சரி, பாக்கியம் யாரு கிரகம்? சனி. ஆனா சனி வந்து ரொம்ப ட்ரிக்கியான ஆளுங்கிறதுனால ரெண்டு பாக்கியம் கொடுப்பாரு.
ஆ.
ஒன்னு நார்மல் பாக்கியம், இன்னொன்னு துர்பாக்கியம். ஸோ ரெண்டு பாக்கியம் வந்து சேருது.
ஆ.
ஒன்னு துர்பாக்கியம் வந்து சேருது, பாக்கியமும் வந்து சேருது. ஸோ சனி வந்து எப்படி பாக்கியத்தை துர்பாக்கியத்தை டிஃபரன்ஷியேட் பண்ணுவாரு அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கை கர்மாவை எப்படி செய்து கொண்டிருக்கிறாயோ அதுக்கு தகுந்த மாதிரி துர்பாக்கியத்தையும் பாக்கியத்தையும் கொடுப்பார்.
எஸ்.
யாரு அந்த கிரகத்தினுடைய அதிபதி? அந்த கால் வச்சுக்கிட்டு இருக்கிறவரோட அதிபதி யாருன்னா சனின்னு அர்த்தம்.
சனி. ஓகே.
ஸோ நார்த் வெஸ்ட்ல கால் வச்சு படுப்பவர்களுக்கு வியாதி வந்து சேரும்.
ஓ.
வியாதி வந்து சேரும். யாரு கொடுப்பாங்க? கிரகம் யாரு? சந்திரன். அப்ப நார்த் வெஸ்ட்ல கால் வச்சு படுக்கலாமா?
ம்.
படுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க வீட்டுல நிறைய பேர் இருப்பாங்க.
ஆ.
இப்போ உங்க வீட்டுல வந்து ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேர் 4 விதமா கால் வச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய கால் எந்த டைரக்ஷனை நோக்கி இருக்கிறது என்பதை மிகவும் முக்கியமாக பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னா அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை டிட்டர்மைன் பண்ணுது அந்த வீட்டுல. இப்போ நார்த் வெஸ்ட் டைரக்ஷன்ல இருக்கக்கூடிய படுத்து கால் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு என்ன வந்து சேருது?
ஓகே.
டிசீஸ் வந்து சேருது.
ஹெல்த்.
ஹெல்த் டிசீஸே வந்து சேருது. சரி, நார்த்ல தலை வச்சு சாரி, நார்த்ல தலைன்னு வருது, கால் வச்சு படுத்தால் என்ன வந்து சேரும் அப்படின்னா புஷ்டி வந்து சேரும். என்னது புஷ்டி அப்படின்னா ப்ராஸ்பெரிட்டி. ப்ராஸ்பெரிட்டி ஏகப்பட்ட புஷ்டி அப்படின்னா நல்ல எல்லா விதமான செல்வங்களும்.
ஓ. ஓகே ஓகே.
புஷ்டினா நல்ல இவ்வளவு இவ்வளவு கொடுப்பாருன்னா யாரு கொடுக்கக்கூடிய ஆளு அப்படின்னா மெர்க்குரி.
Okay okay.
ஓ கிரேட்.
அப்போ ஆனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கிரகத்தை எல்லாம் உங்க சார்ட்ல நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி டைரக்ஷன்ல சூஸ் பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நியூட்ரலா ஒரே ஒரு டைரக்ஷன் எடுத்து தூங்கலாம்.
Okay
என்னது அது அப்படின்னா ஈஸ்ட்.
east.
மற்றதெல்லாம் வந்து கிரக நல்லா இருக்கான்னு நல்லா பார்த்துக்கணும். ஜாதகத்துல நல்லா இல்லை அப்படின்னா அந்த டைரக்ஷனை தலை வைக்க படுக்கிறது, சாரி கால் வச்சு படுக்கிறது நல்லதில்லை.
Correct correct.
North east direction அப்படின்னா பவர் அப்படின்னா
ம்.
சக்தி. என்ன சக்தி அப்படின்னா நாலேஜ் ரிலேட்டடா சக்தி.
ஓகே ஓகே
அப்ப யார் அந்த சக்தியை கொடுக்குறாரு அப்படின்னா ஜூபிட்டர், குரு.
ஓகே.
அப்ப ஒவ்வொருவரும் அவருடைய கால் இருக்கக்கூடிய டைரக்ஷனை பார்த்து விட்டு அந்த டைரக்ஷன் எது குறிக்கிறது என்பதையும் பார்த்துட்டேன்னா ஒரு 15% உங்க லைஃப்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸ் அதுவே சால்வ் ஆயிடும் தன்னைத்தானே. இப்ப நீ தூங்கிட்டு இருக்கிற டைரக்ஷன் என்னது தெரியுமா உனக்கு?
புரியுது. ஆக்சுவலி நான் ஓகே, நான் வந்து என்னோட பெர்ஃபெக்ட் சவுத்துல தான் நான் தலை வச்சு படுக்கிறேன். ஸோ பெர்ஃபெக்ட் நார்த்ல என்னோட கால் இருக்கும்.
ஸோ கால் வந்து நார்த்தில் இருக்கு அப்படின்னா உன்னுடைய சார்ட்ல மெர்க்குரி நல்லா இருக்கணும். மெர்க்குரி நல்லா இருந்தால்தான் அந்த ப்ராஸ்பெரிட்டி வந்து சேரும்.
ஆமா
அப்ப மெர்க்குரிக்கு ரொம்ப முக்கியமானது என்னது அப்படின்னா பேருன்னு அர்த்தம்.
ஆமா.
நாம் பேர் மெர்க்குரியை குறிக்கக்கூடிய மிக முக்கியமானது வந்து நம்மளுடைய பேர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து தான் இருக்கு.
ஓகே
அப்ப பேர் நல்லா இருந்ததுன்னா, பெயர் நல்லா இருந்தால் மெர்க்குரி நன்றாக இருக்கும், அந்த புஷ்டி வந்து சேரும்.
ஓகே.
மெர்க்குரி வந்து பேரும் ஜாதகத்துக்கு சம்மந்தம் இல்லாம ஒரு பேரை வச்சுட்டு இருந்தோம்னா மெர்க்குரி புஷ்டி தராது, அதுக்கு மேல வேற ஏதாவது கொடுப்பாரு.
ஆ
ஸோ புஷ்டி வர வேண்டும் என்றால் மெர்க்குரி எந்த ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார் என்பதை பொறுத்து அந்த புஷ்டி வந்து சேரும்.
ஓகே.
அப்ப பேரை மாற்றும் பொழுது இப்போ உன்னுடைய பேர் வந்து கரெக்டான பேரை சூஸ் பண்ணிட்டு வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஜாதகத்தை கரெக்டாக நம்ம மேட்ச் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா மெர்க்குரி உன்னுடைய ஜாதகத்துல எந்த பாவத்தில் இருக்கு?
11வது பாவத்துல இருக்கு.
அப்ப நிறைய இன்கம் கொண்டு வந்து கொடுப்பாருன்னு அர்த்தம்.
ஓகே.
ஓகே, அப்ப மெர்க்குரி எப்ப பேர் மாறுதோ, கரெக்டான பேர் எப்ப நம்ம மாத்திருக்கோமோ அப்ப வந்து இன்கம் வந்து நிறைய வந்து ஜெனரேட் ஆகி வரும் அப்படின்னு அர்த்தம். அதுவே பேர் நல்லா இல்லை அப்படின்னா மெர்க்குரி வச்சுக்கிட்டு இருந்த லாபம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. அது வந்து உன்னுடைய ஜாதகத்துக்கு அது பாதகத்தை கொடுத்து விடும். ப்ரொவைடட் ஏரிஸ் வந்து லக்னமா இருந்தது அப்படின்னா அது பாதகத்தை தந்துடும். ஸோ அதனால ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அவங்கவுங்க கால் டைரக்ஷன் எந்த டைரக்ஷன் இருக்குது, உங்க ஜாதகத்துல அந்த கிரகம் எங்கே இருக்கிறதோ அது நன்றாக இருந்தால் மட்டுமே அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ஆமா ஆமா. ம் ம். Correct correct.
அது புரிஞ்சாச்சு அப்படின்னா அதுதான் மெயின், அதுல இம்பார்ட்டன்ட்.
சரி.
ஸோ இதை வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து நிறைய கொஸ்டின் வந்து இங்கே தலை வைக்கலாமா, அங்கே தலை வைக்கிறதுக்கு பதிலாக முதல் டிட்டர்மினேஷன் கால் எங்க இருக்குங்கிறது தான்.
புரியுது.
கால் தான் வந்து தலை எப்படி எந்திரிக்கணும் என்பதை டிட்டர்மைன் செய்யுது. இப்போ கால் வந்து எந்த இடத்துல வைக்கிறோமோ அதே டைரக்ஷன்ல தான் காலையில் நம்ம தலையை வந்து அந்த டைரக்ஷன்ல தான் எழுதுவோம்.
ஆமா.
அதனால அந்த கால் வைக்கிற டைரக்ஷன் வந்து காம்பஸ்ல உங்களுடைய டைரக்ஷன் எது என்பதை இன்றே நீங்கள் பார்க்கலாம். பார்த்து நீங்கள் தவறான டைரக்ஷன்ல வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை மாத்தி கொள்ளக்கூடிய ஒரு வீடியோவாகவும் இது இருக்கும். அப்படி இந்த வீடியோ பார்த்துட்டு யாருக்காவது டவுட் இருக்கிற பட்சத்துல நீங்க கமெண்ட்ல எழுதுங்க, சார் இந்த மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க, இது வெஸ்ட்ல நான் தலை வச்சிருக்கேன், இது என்னுடைய ஜாதகத்துக்கு கரெக்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா நாங்க பதில் சொல்லலாம். அதே மாதிரி சில நேச்சுரலா இருக்கக்கூடிய, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நார்த் வெஸ்ட்ல வியாதின்னு கொடுத்துருக்கோம். வியாதியை கொடுத்து அதை செக் பண்றதுக்கு முன்னாடி வியாதியில தான் நீங்க படுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப முதல்ல செய்ய வேண்டியது நார்த் வெஸ்ட்ல இருந்து முதல்ல இமீடியட்டா வேற டைரக்ஷனுக்கு மாத்தணும், காலை மாத்தணும். இன்னைக்கே மாத்திடணும், மாத்தினா நல்லது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலியமாக உள்ள கருத்து. அப்ப இதை கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுடைய லைஃப்ல வரும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ மறுபடியும் இன்னும் அடுத்த வீடியோல சந்திப்போம்.
ஓகே.